நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு பழனி ரயில் பயனர்கள் சங்கம், மீடியா அண்ட் பிரஸ் பீப்புள் அசோசியேஷன், திண்டுக்கல் மாவட்ட தமிழ்நாடு காவல்துறை ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கம் சார்பாக பழனி வ உ சி பேருந்து நிலையம் அருகில் உள்ள புறக்காவல் நிலையத்தில் இன்று பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் மீடியா அண்ட் பிரஸ் பீப்புள் அசோசியேஷனின் பழனி நகர நிர்வாகிகள் நாகேஸ்வரன், பாலசுப்பிரமணியம், சீனிவாசன், ராஜசேகரன், பாபு, சர்வேஷ்குமார், திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கணேசன், மாநில பொதுச் செயலாளர் ஸ்டாலின் மற்றும் பலரும் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கினர். twenty four news tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.